கிணற்றில் விழுந்த மாடு மற்றும் மாடு உரிமையாளர்கள் அவங்க கிணத்துல தவிர்த்திருந்த நிலைமையில பொதுமக்கள் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறைக்கு கால் பண்ணாங்க. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் எல்லைக்குட்பட்ட வெப்பாலம்பட்டி என்ற ஒரு கிராமத்துல மாட்டு பொங்கல் அன்று மாடு கிணத்துல விழுந்தது. அதை காப்பாத்த போன உரிமையாளர் ரெண்டு பேரும் கிணத்துல விழுந்து மாட்டையும் காப்பாற்ற முடியாம அவங்களும் மேல ஏற முடியாம தவிச்சிருந்த நிலையில பொதுமக்கள் தீயணைப்பு துறைக்கு கால் பண்ணாங்க. தகவல் தெரிஞ்சு சற்றும் தாமதிக்காத தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையினர் விரைந்து சென்று துறை கயிற்றின் மூலம் கிணற்றில் உள்ளே இறங்கினர். காப்பாற்ற சென்ற தீயணைப்பு வீரனை பார்த்து தண்ணியிலிருந்து நீந்தி கிணற்றின் அடிவாரத்தில் வந்தது. லாபமாக பயன்படுத்திய தீயணைப்பு வீரர் சூழலை பயன்படுத்தி முன்பக்கமும் பின்பக்கமும் கயிற்றை நல்லா இறுக்கமாக கட்டி, கிணற்றில் இருள் சூழ்ந்த காரணத்தினால் கயிறு கட்டுவதில் கயிற்றை நல்லா கட்டி இருக்குங்கன்னு செக் பண்ணி பார்த்தேன். ஒரு வழியா கயிற்றை நல்லபடியா கட்டி முன்பக்கமும் பின்பக்கமும் பப்ளிக்கை நிக்க வச்சுட்டு அது மூலியமா கயிற்றை இழுத்தபடி தான். பொதுவாக ஒரு மாடு இழுக்க குறைந்தபட்சமா ஒரு 20 பேராவது தேவைப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா ஜேசிபி டிராக்டரை வச்சு தான் இழுக்க முடியும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம பப்ளிக்கோட சப்போர்ட்ல மாடை பத்திரமா மீட்டு அதோட உரிமையாளரிடம் ஒப்படைச்சாச்சு. இந்த மீட்பு பணியை செஞ்ச ஆலங்காயம் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியினர் எங்களுக்கு மாட்டின் உரிமையாளர் மற்றும் அந்த ஊர் பொதுமக்கள் பொங்கல் என்றும் பாராமல் கடமை உணர்ச்சியுடன் செயல்பட்டு வரும் தீயணைப்பு துறையினரை அவ்வூர் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இது தொடர்பான உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாடு மற்றும் இரு நபர்களை மீட்ட மகிழ்ச்சியுடன் கயிற்றின் மூலம் மேலே வந்தவுடன் மூன்று உயிர்களை காப்பாற்றியதில் மகிழ்ச்சி அடைந்தேன். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியது.